Hi friends, welcome to KBC Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பராக நல்லா கொஞ்சம் கூட மசாலா எதுவுமே ஊற்றுறாமல் நல்லா மொறு மொறுன்னு காளிஃபிவர் 65 செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷன் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ காளிஃபிவர் 65க்கு நான் வந்து இந்த அளவுக்கு பெரிய காலிஃப்ளவராக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். அது 2 கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். இந்த தண்ணியில் கொஞ்சமாக உப்பு வந்து சேர்த்துப்போம். நான் கல் உப்பு எடுத்திருக்கேன். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு மூடி போட்டு வச்சுருவோம். கொஞ்சம் நல்லா வந்து கொதித்து வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு எடுத்து வச்சுருக்க அந்த காலிஃப்ளவர் வந்து இதில் சேர்த்துப்போம். காலிஃப்ளவர் சேர்த்ததுக்கப்புறம் வந்துட்டு கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா சூடு இருந்தால் மட்டும் போதும். நம்ம இந்த மாதிரி செய்கிறனால அந்த காலிஃப்ளவரில் கிருமி எல்லாமே வந்து போயிடும். ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம். நல்லா மிக்ஸ் மட்டும் பண்ணி விட்டுறலாம். நீங்கள் வந்து எந்த காலிஃப்ளவரில் கிரேவியோ இல்லை 65ஓ எது செஞ்சாலும் சரி, இந்த மாதிரி மெத்தட் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு செஞ்சுக்கோங்க. நான் சொன்ன மாதிரி கொதிக்க வைக்க தேவையில்லை. அந்த சூட்டில் வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு இருந்தால் மட்டும் போதும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. அதே போல் மூடி போட்டு வச்சுருவோம். ஸ்டவ் வந்து நான் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் அப்படியே இருந்து இருக்கட்டும். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து காலிஃப்ளவரை அந்த தண்ணியிலேருந்து வந்து எடுத்து ஓரமாக வச்சுருவோம். தண்ணி நல்லா வந்து இருத்து எடுத்துப்போம். தண்ணி வந்து தேவையில்லை. இதே போல் நம்ம எல்லா காலிஃப்ளவரையும் தண்ணியிலேருந்து எடுத்து வச்சுருவோம். இப்போ நம்ம காலிஃப்ளவர் எடுத்து எடுத்து தனியாக வந்து வச்சாச்சு. இது ஓரமாக இருக்கட்டும். மசாலா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மசாலா மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு அகலமான மிக்சிங் பவுல் வந்து எடுத்துக்கலாம். அதில் 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துப்போம். 1/2 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் சாட் மசாலா சேர்த்துப்போம். நம்ம சாட் மசாலா சேர்க்கணும், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும், ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. 1/2 ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துப்போம். 1 ஸ்பூன் வத்தல் தூள் சேர்த்துக்கலாம். நான் கலருக்காக காஷ்மீரி வத்தல் தூள் சேர்த்துருக்கேன். 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துப்போம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகுத்தூளும் வத்தல் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம்.
தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துப்போம். அரை கப் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். 1/4 கப் கடலை மாவு சேர்த்துப்போம். நம்ம கடலை மாவும் கார்ன்ஃப்ளவரும் சேர்க்கறதுனால காலிஃப்ளவர் நல்லா வந்து கிறிஸ்பியாக வந்து கிடைக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நீங்கள் கார்ன்ஃப்ளவருக்கு பதிலாக மைதா கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கார்ன்ஃப்ளவர் தான் வந்து சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதில் 2 ஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்துப்போம். நம்ம எண்ணெய் சேர்க்கறதுனால மசாலா வந்து உடையாமல் பிரியாமல் வந்து வரும். இப்போ அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கெட்டியான பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாவு வந்து ரொம்பவும் வந்து தண்ணியாயிடக்கூடாது, அதே போல் ரொம்பவும் கெட்டியாகவும் ஆயிடக்கூடாது. ரொம்ப தண்ணியாகிடுச்சு அப்படின்னா காலிஃப்ளவரில் வந்து மாவு வந்து ஒட்டாது. ரொம்ப கெட்டியாகவும் இருந்துச்சு அப்படின்னா பொரிக்கும் போதே மசாலா தனியாக பிரிஞ்சு வந்துடும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துப்போம். நான் வந்து காஷ்மீரி வத்தல் சேர்த்துருக்கனால ஃபுட் கலர் எதுவுமே வந்து சேர்க்கல. அதே நல்லா வந்து கலர் வந்து கொடுக்கும். உங்களுக்கு நல்லா ரெட்டிஷாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் ஃபுட் கலர் கூட சேர்த்துக்கோங்க, அது உங்கள் விருப்பம் தான். கட்டி எதுவுமே இல்லாமல் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மாவு இந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப வந்து கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்ப வந்து தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருக்குந்தா போதும். இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு, மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம காலிஃப்ளவர் வந்து இது வந்து சேர்த்துக்கலாம். தண்ணியில் நல்லா வந்து வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க, தண்ணி வந்து வேண்டாம். இப்போ நம்ம எல்லா காலிஃப்ளவரையும் வந்து சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். காலிஃப்ளவர் மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க, இல்லை உடைய ஆரம்பிச்சிடும். நல்லா ஈவனாக எல்லா இடமும் படுற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். நீங்கள் ஒரே நேரத்தில் மொத்தத்தையும் மிக்ஸ் பண்ண முடியலன்னா மசாலாவை வந்து கொஞ்சம் ரெண்டு தான் பாதியாக பிரித்து வச்சுட்டு ரெண்டாக பிரித்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரே நேரத்தில் மொத்தத்தை மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப வந்து மாவு கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா இன்னும் கொஞ்சமாக வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ண கொஞ்சம் கஷ்டமாக இருந்த மாதிரி இருக்கும். நல்லா வந்து ஃபுல்லாக வந்து உள்ளெல்லாம் வந்து பூ வரைக்கும் உள்ள நல்லா மசாலா மிக்ஸ் ஆகணும். அந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். அப்போ தான் காரம் உப்பு உரப்பு எல்லாமே வந்து உள்ள வரைக்கும் கரெக்டாக வந்துருக்கும். இல்லை மேலே மட்டும் உப்பு உரப்புலாம் பிடிச்சிருக்கும், உள்ளே வந்து உப்பு உரப்பு எதுவுமே பிடிக்காத அளவுக்கு இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இப்போ நம்ம பொரிச்சு எடுத்துப்போம். என்ன வந்து காலிஃப்ளவர் வந்து ரொம்ப நேரம் வந்து ஊற வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம மிக்ஸ் பண்ண உடனே வந்து நம்ம போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ என்ன நல்லா சூடாயிடுச்சு. நம்ம காலிஃப்ளவர் போட்டு பொரிச்சு எடுத்துப்போம்.
ஆயில் வந்து ரொம்ப வந்து அதிகமாக சூடாயிடக்கூடாது. ஒரு மிதமான தீயிலே வந்து வச்சுக்கோங்க. ஒரே நேரத்தில் மொத்தத்தையும் மட்டும் பொரிக்காமல் 2 அல்லது 3 பேஜாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. காலிஃப்ளவர் சேர்க்கும் போது நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு சேர்த்துப்போம். நான் வந்து பாதி தான் சேர்த்துருக்கேன். மீதி பாதி வந்து செகண்ட் பேட்சில் நான் வந்து சேர்த்துக்க போகிறேன். நம்ம ரொம்ப நிறைய சேர்த்துட்டோம்னா நம்ம பரட்டி போடும் போது மசாலா எல்லாமே உடஞ்சிரும், காலிஃப்ளவரும் வந்து உடைய ஆரம்பிச்சிரும். ஸோ வந்து 2 அல்லது 3 பேட்சாக போட்டு பொரிச்சு எடுத்துப்போம். மசாலா வந்து நம்ம உடையாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம காலிஃப்ளவர் போட்ட உடனே வந்து பரட்டி போட்டுறக்கூடாது. ஒரு 2 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறம் பரட்டி போட்டுக்கணும். அப்போ தான் வந்து நல்லா செட் ஆகி வரும். உடனே வந்து மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா காலிஃப்ளவர் மாவு எல்லாமே வந்து உடஞ்சிரும். இப்போ வந்து ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லையும் வைக்க வேண்டாம், ஹை ஃப்ளேம்லையும் வைக்க வேண்டாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து கிறிஸ்பியாக வந்து பொரிச்சு எடுத்துப்போம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டா ரொம்ப வந்து எண்ணெய் குடிச்ச மாதிரி இருக்கும். ஹை ஃப்ளேமில் வச்சிட்டோம் அப்படின்னா டக்குன்னு கரிஞ்சிடும். அதில் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிறிஸ்பியாக வந்து பொரிச்சு எடுத்துப்போம். இப்போ ஒரு சைடு வந்துட்டு இதையும் பரட்டி போட்டுக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட மசாலா எதுவுமே உதிராமல் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். நம்ம காஷ்மீர் வெத்தலை சேர்த்துருக்கனால நல்ல டிஷ்ஷான கலர்லேயும் இருக்குது. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. நான் சொன்ன மாதிரி நீங்கள் போட்ட உடனே பரட்டி விடாமல் கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் பரட்டி போட்டிங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் கூட மசாலா எதுவுமே உதிராது. இப்போ எல்லாத்தையுமே வந்து பரட்டி போட்டாச்சு. இதையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து கிறிஸ்பியாக வந்து பொரிச்சு எடுத்துப்போம். இப்போது ரெண்டு சைடு நல்லா வந்து வெந்துட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருவோம். நல்லா எண்ணெய் நல்லா வடிச்சிட்டு எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட மசாலா எதுவுமே உதிராமல் வந்திருக்கு. நான் சொன்ன மெத்தடில் சொன்ன அளவுக்கு நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதே போல் உங்களுக்கு மசாலா உதிராமல் ரொம்ப கிறிஸ்பியாக சூப்பராக வந்து நல்லா ரெடிஷாக கிடைக்கும். பாருங்கள், பார்த்தாலே தெரியும் கொஞ்சம் கூட மசாலா எதுவுமே உதிரல. நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்து வச்சிருவோம். டிஷ்யூ பேப்பருக்கு மேலே வந்து வச்சிடலாம். இருக்கிற எக்ஸஸான ஆயில் எல்லாமே வந்து நல்லா வந்து அப்சர்வ் ஆகிடும். இப்போ எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. இப்போ இதே போல் மீதி வச்சுருக்கிறதையும் நம்ம பொரிச்சு வந்து எடுத்துப்போம். இப்போ நம்மளோட காலிஃப்ளவர் 65 ரெடி ஆகிடுச்சு. நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வந்திருக்கும். கொஞ்சம் கூட மசாலா எதுவுமே உதிராமல் செம்மையான காலிஃப்ளவர் 65 ரெடி பண்ணிட்டோம். ரோட் சைட் ஸ்டைலில் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சதா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நிறைய வீடியோஸ் பார்க்க மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ரோட் சைட் ஸ்பெஷல் கோபி மஞ்சூரியன் செஞ்சிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.